மார்த்தாள் மரியாள் அழுகிறதை பார்த்து இயேசுவும் கண்ணீர் விட்டார். இன்னைக்கு உங்க கண்ணீரோடு கூட அவருடைய கண்ணீரும் இணைகிறது. அந்த இடத்துலதான் மகிமையான கிரியை, அந்த இடத்துலதான் அற்புதமான கிரியை. ஓரலாமா கரதன ரப சந்தரா. இன்று நீங்க எந்த காரியத்தை குறித்து கலங்குகிறீர்களோ அந்த கவலை அவர் தம்முடைய கவலையா எடுத்துக் கொள்ளுகிறார், தம்முடைய காரியமா எடுத்துக் கொள்ளுகிறார். நொறுங்குண்ட நெஞ்சமே நோக்கிடு இயேசுவை, நொறுங்குண்ட ஓ நோக்கிடு இயேசுவை, கூப்பிடு உண்மையாய், கூப்பிடு உன் குறைவெல்லாம் நீக்குவா, உன் குறைவெல்லாம். ரெண்டு கைகளை முடிந்த அப்படியே வானத்துக்கு நேராக உயர்த்தி இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவே, இயேசுவே, அந்த நாமத்தை கூப்பிடும் போது, சொல்லும் போது கர்த்தருடைய கிரியை, கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய அபிஷேகம். ஷரபா லபா தரபா.